நைட்டுக்கு வந்து எடுக்காத.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் என்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு? அட பாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு? பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம்யோகா மகிழன்.
ஹாய் ஹலோ வணக்கம், உங்கள் ராம் மகிழன்.
இன்னைக்கு பர்த்டேயோட அவுட்ஃபிட் பார்ட் டூ.
இன்னைக்கு வந்து எல்லாருமே வச்சு எல்லாருமே வச்சு கேக் வெட்ட போகிறோம். இதில் சில சர்ப்ரைஸ்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மேடமுக்கு தெரியாது, நல்லாயிருக்கும் பாரு.
என்ன எனக்கெல்லாம் வேலை போட சத்தியமா டென்ஷன் ஆயிடுவேன் நான்.
அதெல்லாம் அப்படிலாம் இல்லை,
ஓகே, இங்க பாருங்க என்னோட அவுட்ஃபிட் பாருங்க. இந்த அவுட்ஃபிட்டும் நம்ம மகி கலெக்ஷன்ல அவைலபிள் இருக்கு. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலையில கட்டின சேலையும் இந்த சேலையும் எனக்கு ஒரு சூப்பரான என்னோட க்ளோஸான சிஸ்டர் எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. நான் அவங்க பேர் சொல்லலாம், அப்புறம் நான் thanks சொல்றதுக்காக இது வாங்கினேன்னு இருக்கும். அதனால நேம்லாம் வேணாம்னு எனக்கு தோணுது.
ஃப்ரீ பீல்லாம் காட்டல, சரி நல்லா தான் இருக்குது.
ப்ரீ ப்ரீலாம் எதுவே பண்ணலாம். வந்து ஸ்ட்ரெச்சரை பாருங்க எப்படி இருக்குது. இந்த கலெக்ஷன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் ஓடுறதுக்கு அடுத்து அதில் வந்து நீங்க மெசேஜ் பண்ணி எவ்வளோ இருக்குன்னு கேட்கலாம்.
அது மாதிரி அந்த செல்லில் நிறைய பேர் விசஸ் கொடுத்துருந்தீங்க, ரொம்ப நன்றி. என்னால் ரீப்ளே பண்ண முடியல, ஏகப்பட்ட பேர்.
ஓகே, இப்போ வந்து பேக் சைடு லுக் பார்க்கலாம். நம்ம சேனல் புதுசாக இருக்கு பார்க்குறீங்கன்னா அப்படி பெல் ஐக்கான வீடியோக்குள்ள போலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கிளிக் பண்ணிக்கங்க. போகலாம்.
ஆரம்பிக்கலாங்களா?
காலம் கடந்தாலும் நம் காதல் மறையவில்லை. சோதனை வந்தாலும் நாம் சேர்ந்து நிற்கிறோமே.
இதான் என்னோட அவுட்ஃபிட்.
இந்த saree வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல ஒரு நம்பர் ஓடும், அதுக்கு டெக்ஸ்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நேற்று போட்ட சாரி நேற்று வீடியோஸ் போட்டிருப்பேன். இந்த வீடியோ இன்னைக்கு தான் எடுக்கிறேன். ஆனால் இந்த இந்த வீடியோ உங்களுக்கு வந்து நாளைக்கு வரலாம் மேபி. அந்த வீடியோல சேலை நிறைய பேர் சூப்பராக இருக்குன்னு கமெண்ட்ஸ்ல இன்னும் வந்துட்டே இருக்கு. Saree சூப்பராக இருக்கு, உங்களுக்கு சூப்பராக இருக்கு அப்படின்னு
இன்னும் கஸ்டமர் ஃபோனே எங்கே கிடக்குன்னே தெரியல, உள்ளதான் கிடக்கு.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப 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 சந்தோஷம். விஷ் பண்ண எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றி. இப்போ வந்து கேக் கட்டிங் பண்ண போகிறோம். கட் பண்ணிட்டு வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. Thank you so much.
ஏ பண்ணல.
இதான் உனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்து செட்டப்.
சர்ப்ரைஸா? வாழ வாழ வாங்க, எல்லாரோடையும் கேக் வெட்ட போறோங்க. ஏ வேகமா வாங்க.
ராமா வாடா, போடப்பா.
எல்லாம் பொண்ணெல்லாம் மருமகள்லாம் கூப்பிட்டு வராளே.
இல்ல சென்டர்ல வைடா.
இங்க வச்சோம்னா இப்ப எல்லாம் நிக்கலாம். அங்க வச்சோம்னா ஓபன் பண்ணு.
ஓபன் பண்ணலாமா? பண்ணுங்க பண்ணுங்க. ஓபன் பண்ணுமா?
கேக்க திங்க வேணும்ல.
இரு தர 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 இரு வெட்டட்டு.
மைய சத்துரு கட்டிடுறான்.
இருடா.
Two three. Happy birthday to you.
Happy birthday.
Birthday to
Happy birthday to you. Happy birthday Yogesh. Happy birthday.
இருக்கு இருக்கு.
அப்பா எங்கம்மா?
ஏம்மா மிதுசா ஏ ஏ ஓடியா ஓடியா வா.
பாப்பா ஓடு.
இரு இரு வை கையை கையை இங்கிட்டு வா இங்கிட்டு வா இங்கிட்டு வா முன்னாடி வாங்க.
போ, ஒண்ணு சொல்ல மாட்டாங்க.
உள்ள ஏ வாடி இங்க உள்ள வாடிங்க.
வா, வா, வா.
குட்டிஸ் எல்லாம் உள்ள வாங்க. இது அம்மாக்கு அம்மா புடிச்சுக்கிட்டேன்.
சும்மா சும்மா புடிச்சுக்க. ஆ, நான் நீனே கட் பண்ணுங்க. ம்.
ஏய் ஏய் Happy birthday.
ஏ பாட்டு பாடுங்கப்பா.
Happy birthday to you.
எப்பா எங்கப்பா இருக்க?
தமிழ் ஆசிரியர் கை தட்ட சொல்லிட்டாங்கப்பா. கை தட்டுங்க.
இல்லையா நீ?
கூட்டவா?
என் பேப்பர் இல்ல
இந்த
வாயில போடு.
கொஞ்சமா நீ தியா கொஞ்சம் வாங்கிக்க.
அத்தைக்கு விஷ் பண்ணியா மிதமா?
ஆ இரு வரேன், இரு வரேன்.
விஷ் பண்ணு.
அத்தையா முக்கியம், கேக்கு தான் முக்கியம்.
ஏய் தம்பி கொஞ்சம் கூட.
அது வேணாம், அது வேணாம், அது வேணாம், அது வேணாம்.
இந்த மிதிலேஷ் மிதிலேஷ்
ஏய் சாப்பிட கூடாது.
இது சாப்பிடக்கூடாதுடா.
அவன் கடி கடி.
ஆ ஆ கேக்கு தான். ஆ பே கிரீம்டா, திங்கக்கூடாதுடா. ஏ மேக்கப்டா
வாங்கம்மா, அம்மா இங்க வாங்க.
போதுமா?
போங்க போங்க,
ஆ திங்கலாம்ல அதை.
ஏய், சாப்பிட்டு விடு, சாப்பிட்டு விடு.
எடுத்துருக்கோம் எடுத்து.
அவன் எங்க பாத்துட்டு இருக்கிறான்?
ஏய், எடுத்துக்கிட்டே இரு.
நான் தரேன் சாமி, தரேன்.
கையில எடுத்து
ஏ போதும் அகி. இப்போ இப்போ இது பேப்பர் மாதிரி அது திங்கலாம்ல, ஏதோ படம் மாட்டம் போட்டுருந்துச்சு, அது மேலே ஒட்டி இருந்துச்சு.
நீ ஊட்டு, நீ
வாய் பார்த்தியா?
அதான் அந்த
என்ன வாசனை வீட்டில் ரொம்ப சாப்பிட்டு எடுத்து வாங்கி கொடுத்தியா என்ன?
அது அது அதுதான்.
அவன் பார்க்கணுமாமா? ஐயோ ஐயோ, என் மகன் பார்க்கணுமா? என்ன உருக்கப்பா நொறுக்கப்பாங்க. சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
எதுக்கு வாங்க வந்து.
ஏ அம்மா
ஆ.
வாங்க.
வாங்க.
கேக் கொடுங்க.
அப்பா அப்பா வாங்க ரெண்டு பேரும்.
நீ உனக்கெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க.
போய் வாய
வாங்க.
ஐயோ என்னடா இது?
ஏதோ பச்சை கலர்ல யார் கொடுத்தா?
சிவனா மாதிரி. அவனுக்கு பர்த்டே தான், உனக்கும் தான்.
யாருக்கு?
வாடா வாடா தம்பி. எங்க சுப்பா?
மச்சான் மச்சான் நீ வாயில உனக்கு தேவையில்ல மச்சான். பர்த்டேங்கிறாங்கடா.
சுப்பா அம்மா வசதி, அம்மா ஊட்டிட்டாங்களா? அம்மா ஊட்டுங்கம்மா. ஊட்டிட்டீங்களா? அக்கா ஊட்டுக்கா. மகாக்கா
வெட்டி தரேன், கேக் வெட்டி தரேன் இரு, வெட்டி தரேன் இரு.
அண்ணா நில்லுண்ணா பக்கத்துல. என்னடி நான் சொன்னேன்டி. இரு கடைசியா
இல்லை
ஏய் மோனி வாங்க வாங்க.
Many more happy returns of the day, யோகாமா.
யாருக்கு பர்த்டே தான் தெரியல.
முதல்ல இருந்தீங்களா?
மகி இங்க வா.
நீ வெளில போவே, வெளில போ.
நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு,
இந்தா இங்கிட்டு இருக்கு பாரு.
நீ உக்காரு, நீ உக்காருடா.
இரு, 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 இரு. ஏய்.
சிங்கிள் கேப்ல இப்படியே காட்டுவானே. இந்தா.
வாடா, மோனி, வாடா.
மோனி போ, மோனி மோனி உண்மையா நீ போ.
எங்க சுபாக்கு?
போலாமா?
எனக்கு பிறந்தநாள். ஏய். அம்மா
உங்க அப்பா கூப்பிடுறதுக்கு போனா எங்க இருக்கிறாருன்னு தெரியல.
ஓகே.
அவராவது மிக்ஸி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு.
தாத்தா சாவி கொடுத்துட்டேன், பத்திரம்.
மோனி, மோனி, நீ ஒரு ஆள் தான் இருக்க முடியா? மோனி, மோனி. தாத்தா, இங்க வா, கேக் ஊட்டிரு. பேத்தி கூட்டிருங்க. மோனி, முடியாந்துரு.
நான் இப்ப எடுத்து வந்து தரேன் பாருப்ப.
அது அப்படிதான்.
ஏன்டா ஏன் இந்த கொலவெறி?
பல்லாண்டு வாழ்க. நூறாண்டு வாழ்க.
எங்க போனீங்க?
அண்ணே, வாணே, சும்மா வாணே.
போங்க.
கூட்ட கூட வேணாம், கையில.
வாங்க, கையிலே
சும்மா கையில கொடுங்க.
இங்க இங்க பாருங்க, இங்க இங்க.
எங்கம்மா போவேன்? நான் வாயத்தோட
மாம்சா இங்க பாருங்க. ஓகே.
நிறைய இருக்குமா?
லைட்டா.
ஏய், வாடா, சும்மா வா.
ஏய்
எங்க போயிட்டா அதுக்குள்ள வெளியா?
இந்த நிக்கிறேன்.
ஏய்
ஏலே
மகி.
கீழே
வாங்கிக்க, உனக்கு தானே.
நல்லா இருக்கா வீட்டுக்காரர்?
இரு, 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 தர தர இரு.
ஏன் இப்படி பண்ணியா? இப்படி காட்டுவேன், நான் இப்படி காட்டுவேன், இப்படி காட்டுவேன்.
முடிஞ்சா?
சரி சரி.
அதெல்லாம் ஒண்ணு விடு.
அதெல்லாம் எடுத்துட்டேன், ரெண்டு டேக் எடுத்திருக்கேன். அங்க எடுத்துட்டு தான் இருக்கேன்.
இப்படி மேல உள்ள
தம்பி, நாங்கள் அதில் தான் எடுத்துட்டு போவோம். முடிஞ்சா அப்படியே இந்த சைடு வாங்க. இந்த சைடு, இந்த சைடு, எல்லாருமே இந்த சைடு.
கிளார் அடிக்குது.
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார். ஓடி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்கே போங்க, இங்கே போங்க.
அவரு ஓடிடுவாரு.
ஆ போங்க, எல்லாரும் போங்க.
என்ன பண்றான்?
இல்லை இல்லை, அவங்களாம் இருப்பாங்க. நீங்கள் வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. ஐயா உள்ள போங்க, உள்ள போங்க. ஐயா உள்ள போங்க, உள்ள போங்க. எல்லாரும் அப்பா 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 அப்பா, நீங்க உள்ள வாங்க.
என்ன சொல்ல?
One two three, happy birthday. Two three. இருக்கா? ஆ
சொல்லு
இது எந்த கேப்ல?
தெரியல.
அது எவ்வளவு? பதிமூணாயிரத்தி ஐநூறுவா.
ஏய், பதிமூணாயிரத்தி ஐநூறு.
எல்லாம் ஒரே பையன் இருக்கு.
இல்ல இல்ல, அந்த பக்கம்
சுப்பா, இங்க பாரு, இதுதான் கொடுத்தான்.
ஏக்கா, அது நீ பார்க்கல இல்ல, மிக்ஸி எடுத்து கொண்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க.
எப்படி எல்லாம் ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி வந்துட்டு இருக்கீங்க?
நாங்க நாங்க
ஆ ஓகேடா. போ போ போ. ஆ இருடா இருடா. எல்லாம் என்ன உங்களுக்கு கொடுத்தது கொடுக்குறீங்களா இல்லை எப்படி? எனக்கு புரியல.
தெரியல, எனக்கு தெரியல, இவன இருப்பியா? மிதிலேஷ் ரெண்டு பேரும் நின்னுங்க. தியா இங்கிட்டு வாடி, தியா இங்கிட்டு வாடி, இங்கிட்டு வாடி, இங்கிட்டு திரும்பு, இங்கிட்டு வாடி.
என்ன திரும்ப?
விடு, அதே விடு. மிதிலேஷ் அங்கிட்டு அங்கிட்டு பாரு. ஆ, வெரி குட்.
ஆ
உங்களுக்காக
ஏய் என்னடா டேய், எல்லாம் நம்மளும் இங்கே தான் இருக்கோம்.
அதான் நம்மளும் இங்க தான் இருக்கோம்.
போதும் போதும். இதே சொல்லிட்டேன்.
ஏய், பிரச்சனை இல்லை, உடனே கண்ணாடி இருக்கா? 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 இருக்கு, இருக்கு, இருக்கு.
ஏ பர்சு கடை இருக்கு அந்த பேக்கில் கார்ல இருக்கு. எந்த கார்ல? ராமே கார்ல பேக் சைடுல.
அந்த சிகப்பு பேக் இருக்குல்ல?
ஆ.
ஏய் மிதிலேஷ், இப்பதான் ஒரு குடும்ப பையன் மாதிரி ஓகே, கையில தொடம்ப தரட்டா? இந்தா எமையா லட்சா எமையா
கொடுத்தாச்சு.
ஓகே. ஆ ஹாப்பி பர்த்டே.
சும்மா இருக்கட்டுமா, காசுலாம் வேணாமா?
நான் வந்து இவங்க எங்க இருந்து வராங்க தெரியுமா?
ஐயா இருக்காங்க, வந்துடவா? நீங்க அங்கே ஆசீர்வாதம் கொடுங்க, போஸ் கொடுக்காம போய் ஆசீர்வாதம் மட்டும் இங்க திரும்பி நிற்கிறேன். இப்படி
மிதிலேஷ்
கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கு மேல பார்த்து என்னன்னு.
Love you. Love you.
சரி எடு.
Love you.
நான் தானே வந்து வாங்குறேன், எனக்கு தெரியும்ல. ஆ கெஸ் பண்ணுங்க, கெஸ் பண்ணுங்க. ஆ ஆ, இது வாங்க போ, நானும் தானே போனேன். கெஸ் பண்ண எனக்கு தெரியாதா?
சரி கெஸ் பண்ணு.
ஏ மோனி.
அக்கா அக்கா அக்கா, அதை கெஸ் பண்ணி கண்டுபிடிச்சுனா மூணு கிஸ் கொடுத்துக்க.
சரி, அடுத்தது. அம்மா, நில்லுமா, நில்லுமா, ரெண்டு சொல்லிட்டா இன்னும் ஒண்ணு தான் சான்ஸ். சரி, ஓபன் பண்ணு. கோல்டு இருக்கும்னு நினைக்கிறேன் நீ. நான் இந்த மாதிரி போடும்போது தான் கோல்டு இருக்கும்னு நினைச்சேன். ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம்.
ஏய், இதுக்கு இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அது உங்க அக்கா தான். எனக்கு தெரியாது. நான் வேணாம்னு சொன்னேன், அக்கா தான் சண்டை போட்டுச்சு.
சித்திக்கு அத்தைக்கு குடுறா லவ் you சொல்லி. ஏ அத்தைடா, நீங்க
ஓப்பன் பண்ணு.
தலைகீழா இருக்கு நினைக்கிறேன், தலைகீழா இருக்கு.
பக்கத்துல
ஓபன்.
One two three. அங்க பாரு.
எனக்கு காட்டுங்க.
இங்க காட்டுறா,
காட்டல எனக்கு.
ஓகே, நீ பாருங்க. திருப்ப அப்படி திருப்பி காட்டு.
காட்டு, அங்க காட்டு.
அது என்னது? ஆ okay okay.
Platinum loose. இந்த அது அது பண்ண வேணாம். இந்த எனக்கு தெரியாது. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. எனக்கு இதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
என்ஜாய்.
இது இங்க அழுகுது பாரு. எது? அது உனக்கு எடுக்க தெரியும். சிரிப்பு காட்டு மச்சான்.
தெரியலம்மா என்ன பண்றது. நான் இங்க
நான் தான் சொன்னேன்ல,
மச்சான், அப்படிதான் மச்சான் தொடச்சாதான் அப்படிதான்டா இருக்கும்.
நைட்டுக்கு வந்து எடுக்காது, இதுல எடுக்கக்கூடாது, இதுல எடுக்கணும். இப்ப தெரியும், எட்டின்னு எடு.
எல்லாத்தையும் சொல்ல. நான் அப்பா
நல்லா இருக்கா? இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை, என்ன எதுவும் சொல்லிடக்கூடாது. ஏய் சொல்லுக்கா, அதையும் சண்டை போடுவாக்கா.
கூல் கூல்.
மேக்கப் எல்லாம் போயிரும் சொல்லுது. ஒரு வழியா ஃபங்க்ஷன் வந்து பெருசா பண்ணியாச்சு.
இந்த நான் வாழ்நாள்ல இந்த மாதிரி ஒரு பிறந்தநாள் கொண்டாடினதே இல்லை. நான் பிறந்ததுல இருந்து இவ்வளோ ஒரு பெருசா பெருசா செலிப்ரேட் பண்ணி இவ்வளோ பேர் நின்று
தம்பிக்கு பண்ணியிருக்கோம், உனக்கு பண்ணது இது வந்து செம்ம ஜாலியா போயிடுச்சு.
செம்ம ஜாலி எமோஷ்னலா
எமோஷனல் வேற ஆயிட்டாங்க. ஏய் இதுக்கு நான் காரணம் இல்லை, என்னைய சண்டை போடக்கூடாது, இவங்க சண்டை போடுவாங்க இவங்க.
எனக்கு உண்மையாவே பிளாட்டினம்
ம் அதான் சூப்பராக இருந்துச்சு.
சைடுக்கு அது பிளாட்.
நான் போ நாங்கள் போனோம். பட் வந்து நான் வந்து அவனுக்கு தான் எடுக்க போகுதுன்னு நினச்சேன். அவ தம்பி யாருன்னா அவ தங்கச்சி பண்ண பையனுக்கு.
நாளைக்கு
கடைசியில் பார்த்தா உனக்கு தானே எடுக்கவே போயிருக்கு.
ம்
கடைக்கு வர வரைக்கும் ரெண்டு பேருமே சொல்லல, அக்காவும் சொல்லலை இவங்களும் சொல்லலை. பிளாட்டினத்தில் எடுத்துருச்சு.
நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப சந்தோஷம், எமோஷ்னல் ஆயிட்டேன். தென் வந்து எப்படி சொல்றதுனே தெரில. நான் இவ்வளோ பெருசாவோ ரொம்ப சந்தோஷமா எமோஷ்னலாக டச்சிங்காக ஹார்ட் டச்சிங்காக இந்த ஒரு பர்த்டே எங்களுக்கு முடிஞ்சுச்சு.
அதை போட்டு
நெக்ஸ்ட் வந்து நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் வீடியோ இருக்குது, அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப எமோஷ்னல் மூமெண்ட். நிறைய பேர் விஷ் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.
பாய்.